ஹாய் பிள்ளைங்களா, வணக்கம். உங்கள் Sakthiamma. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வனபத்திரகாளியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வனபத்திரகாளி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மாவுக்கு வனபத்திரகாளினாவே நம்மளுக்கு ஞாபகம் வருது அந்த அம்மாவோட கெடா வெட்டு தான். ஒரு வருஷத்துக்கு 15,000 கெடாவுக்கு மேலே வெட்டிடுவாங்க. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடிக்குண்டம் இறங்குறதுக்கு அம்மா கிட்ட உத்தரவு வாங்கி அந்த அம்மா உத்தரவு கொடுத்த பிறகு 36 அடியில் வந்து அக்னி இந்த குண்டம் போட்டு பூ மிதிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த குண்டம் வளர்த்தி தீக்கங்குகள் அப்படியே திகு திகு திகுன்னு எரிய பக்தர்கள் இறங்கி வருவாங்க. அப்புறம் தொழில் நடக்க, பில்லி சூனியம் ஏவல் அதெல்லாம் ஒழிய, பாதிக்கப்பட்டவங்க வந்து அதை சரி பண்ண அம்மா கிட்ட அங்கே வார வாரம் பூவாக்கு கேட்குறாங்களாம். அது ரொம்ப சிறப்பாக. இப்படி பூவாக்கு கேட்டு அது என்ன வந்து நடந்துட்டாலும் குழந்த வரம் கேட்டு துரத்தி மரம்னு அங்கே ஒன்று இருக்கான். அங்கே வந்து அந்த கல்லை கட்டி தொட்டிலில் துணியில் வந்து தொட்டில் மாதிரி செஞ்சு அதில் சின்ன கல் வச்சு அதை கட்டி விடுவாங்களாம். கட்டி விட்டு குழந்தை பாக்கியம் உண்டாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்களாம், அந்த அம்மா கிட்ட பூவா கேட்டு இதெல்லாம் செஞ்ச பிறகு பெண்கள் அந்த அம்மா கிட்ட வேண்டின நேர்த்திக்கடன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னா தாங்கள் போட்டிருக்கிற தாலியை கழட்டி அந்த அம்மாவுக்கு உண்டியில் போட்டு நேர்த்திக்கடனை நிவர்த்தி செய்கிறாங்களாங்க. நம்மளுக்கு தெரியுமா இதெல்லாம்? தெரியாது. அதனால தான் இன்றைக்கி வீடியோவாக போடுறேன். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த கோயிலில் இது நடக்குது, அந்த கோயிலில் அது நடக்குதுன்னு அம்மா சொல்கிறதுனால தெரிஞ்சுக்கணும். அப்போ அங்கே போனோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் அது வந்து யூஸாக இருக்கும். ஓ, Sakthiamma சொன்னாங்கல்ல அப்பயே இந்த வீடியோக்கு இது சொன்னாங்கல்ல, பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்ப்பீங்க. அதனால் டெய்லி ஒரு வீடியோ உங்களுக்கு, சரிங்களா? அதனால் இந்த வந்து தங்கமாக இருக்கட்டும் வெள்ளியாக இருக்கட்டும் தாலியை கழட்டி போடுறது இந்த அம்மாவுக்கு ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் தங்கம் வெள்ளி பணம் இப்போ நேர்த்திக்கடனாக வந்து உண்டியலில் செலுத்துறது இந்த அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். வனபத்திரகாளி அம்மனை கும்பிட்டா நம்ம வந்து கெடா வெட்டும் பார்த்துடலாம், 36 அடி குண்டத்தில் தீ குண்டத்தில் தீ மிதியில் இறங்கி வர பக்தர்களையும் பார்க்கலாம். சரிங்களா? எப்போ போனாலும் நம்ம வனபத்திரகாளியை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வந்துடலாம். ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.